நீ என்னதான் பொம்பளையா இருந்தாலும் நான் ஒரு ஆம்பளை இருபத்தி நாலு மணி நேரமும் உன் காலடியில விழுந்து கிடக்கணுங்கிற சட்டமா ஒரு சின்ன வேலை செய்யறதுனால நீங்க எனக்கு வேலை காரணமா போயிடுவீங்க ஓஹோ நானா நானா பாய்ங்க உங்க அப்பாவை பாருங்க உங்க அம்மா சொன்னபடி நான் கேட்கல அதுக்காக அவர் இந்த வீட்டு வேலை காரணமா ஆயிட்டாரு ஓஹோ நானா முதல்ல நீங்க எனக்கு புருஷன் அப்புறம் தான் உங்க அம்மாவுக்கு நீங்க புள்ள இத பாரு ஓல்டன் ஓல்டன் எங்க அம்மாவை ரெஃபர் பண்ணி பேசுறது நல்லா இல்ல நான் உன் இஷ்டப்படி நடப்பேன்னு கனவு கூட காணாதே அப்படி நீ கிணறு காட்டுறதா இருந்தது இன்னையில இருந்து தூங்காத நானும் ஆம்பளைங்கறது ஞாபகம் இருக்கட்டும் ஆம்பளைங்கிறது ஞாபகம் நானும் ஒரு பொம்பளைங்கறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும் ஆமா நான் சொல்றபடி நீங்க கேட்கலன்னா நீங்க சொல்றபடி நான் கேட்க மாட்டேன் இல்ல இல்ல நீ வந்த நாள்ல இருந்து உனக்கு வாய் அதிகமா போச்சுது என்ன குரங்கு மாதிரி ஆட்டி வைக்கிற இருக்கட்டும் நான் உன்னை விசாரிச்சுக்கிறேன் பாத்தியாமா நீயே பாரு நான் எவ்வளவு சொன்னேன் என்ன கேட்காதபடி பலாக்காரம கல்யாணம் பண்ணி வச்சியே இப்ப பாரு அவ என்ன கழுத விரட்டுற மாதிரி விரட்டுறான் அவ ஒரு பொம்பளையா என்னமா இது தலையை சீகுடுன்னு சொன்னா சரின்னு சீகுட்டேன் புட்டு வையேன் ஒரு ஆம்பளையும் கிடையாது நம்ம தான தனியா இருக்கிறோம்னு ஒரு புட்டு வச்சு விட்டேன் காலு செருப்ப தொடன்னு சொல்றாமா நாளைக்கு தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு தெருவுரா சுத்துருண்ணா ஐயோ நான் அப்படி சொல்லவே இல்லையே நீ சொல்லல நீ சொல்லல ஆ பாத்தியாமா நீ நம்பாதே

இதுல இருநூறுவா பணம் இருக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்க என்னங்க அது இப்படி திடீர்னு ஓடான் ரெண்டு மாசம் ரெஸ்ட்ல இருந்துட்டு மறுபடியும் நீங்க வா நாங்க வேலைக்கு சேர்த்துக்கிறோம் ஆனா ஒண்ணு நீ வெளிய போய் இருந்தாலும் வேற ஒரு சமயக்காரன் இங்க வராதபடி நீ பாத்துக்கணும் நீங்க சொல்லாட்டி போனாலும் அத நான் பாத்துக்கணுங்க ஓடான் சமையல் ஆயிடுச்சா ஓ அப்பவே ரெடி ஆகி போச்சு நீ நடந்து காட்டு ஓல்டா ஓல்டா இந்த விஷயம் யாருக்கிட்டையும் சொல்லாதான் ரகசியமா இருக்கா ஏன்னா நீ அப்படி சொல்றதா தந்தி கூட ஒரு ஐம்பது ரூபா அனுப்பிச்சு வைக்கிறேன் அது சரிதாங்க சரி சரிப்போ நீலா இப்பதான் நம்முடைய நாடகத்தில் இரண்டாவது சீன் ஸ்டார்டிங் ஐயோ, இந்த பையன் நல்லா சமையல் பண்ணி வச்சிருப்பானே நீ போய் கொஞ்சம் உப்பு மிளகா அப்படி அள்ளிக்கிட்டு வா இந்த உப்ப சாதத்துல போடு சாம்பார் மிளகா தூளை போடும் ஐயோ நான் மாட்டேன் போடுங்கிறேன் போட மாட்டியாக்கோ அவன் தாம்பரம் தாண்டி இருப்பான்

கருணை வேதனை எல்லாம் இந்த நேரம் பார்த்தே நம்ம பிளான் சாஞ்சிடும் ஆமா சமையல் என்னங்கறது அவங்க தெரிஞ்சுக்கவானா நீ பெற்ற குழந்தையை பார்க்காமல் இருப்பாய் ஊரார் முன்னிலையில் நான் அவமானப்பட வேண்டும் வேண்டாம் அண்ணி உனக்கு எந்த விதமான அவமானம் வர வேண்டாம் வருகிற அவமானம் எனக்கே வரட்டும் அவளையும் குழந்தையும் இப்போது அழைத்துக் கொண்டு வர வேண்டும் அவ்வளவுதானே இதோ அழைத்துக் கொண்டு வருகிறேன் எந்த வீட்டிற்கு நான் போக மாட்டேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தேனோ அந்த வீட்டிற்கு என் மானத்தை எல்லாம் திறந்து விட்டு போகிறேன் அன்னி போகிறேன்

வணக்கம் காசிக்கு போன பரல் கைவேல கலைச்சி இங்கேயும் இங்கயும் எல்லாருடைய உணவம் ஆயிடுச்சு நீங்களும் வந்து விட்டீங்க மாப்பிளைக்கு காபி கொண்டா எனக்கு காபி வேண்டாம் தங்குறதுக்கு நேரம் இல்ல பிரபாவி என் குழந்தையை அழைச்சுட்டு போறதுக்காக இருக்கு தாராளமா பிரபா உங்க பணவி ரவி உங்க குழந்தை அழைச்சுக்கிட்டு போறதுக்கு யாரை கேட்கணும் மாப்பிளை ஏம்மா பிரபா மாப்பிளை காத்துக்காரு மாப்பிளை இது பழைய வீடல்ல ஓ ரூவா ஊட்டி

மாப்பிள்ள பையனை பாத்தீங்களா இவனை எல்லாரும் ரவி ரவின்னு கூப்பிடுறாங்க நான் மட்டும் ஓல்டன்னு கூப்பிடுறேன் வரட்டுமாப்பா போயிட்டு வாமா வரேன் பார்த்தங்கச்சி நாங்கள் வருகிறோம் தயவு செய்து இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடாதீர்கள் நாங்கள் சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கும் வரை நீங்கள் என் வீட்டு பக்கம் கூட வர வேண்டாம்